Welcome Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 021 அப்படிங்கிற நம்பர் வந்திருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 24 நாளாக இருந்துச்சு பெண்டிங்கில். அந்த ரெண்டாம் நம்பர் எடுத்து ஆடியிருந்தாங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஸ்பெஷலாக ஆடியிருந்தாங்க. நல்லா கவனமாக பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்கே வந்து நமக்கு என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் அதே மாதிரி எடுத்து ஆடியிருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 21 நாளாக இருந்த 24 நாளாக இருந்த ரெண்டாம் நம்பரும் அதே மாதிரி 11 நாளாக இருந்த ஒன்றாம் நம்பரையும் நமக்கு இன்றைக்கி எடுத்தாங்க. அது போக ப்ளஸ் 3 நாளாக இருந்தால் ஜீரோவும் நமக்கு எடுத்து ஆடிருந்தாங்க. நமக்கு இதில் கொஞ்சம் இந்த மாதிரி மாத கடைசி ஆக ஆக, அதாவது 15 நாளுக்கு மேலே ஆக ஆக இந்த மாதிரி அதிகமான பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுனாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல நல்ல வின்னிங் அடுத்தடுத்த ட்ராக்கில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கூட நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டிலே வந்து ஒரு 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக இன்றைக்கி சி போர்டில் இருந்து நமக்கு எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர்லாம் அதிகமான பெண்டிங்கில் இருக்குது. நீ இதில் வந்து கம்மியாக தான் காமிக்குது. ஆனால் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஆனால் அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி 745ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இன்னும் உங்களுக்கு மறுபடியும் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு 021ங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பரு. போன வாரம் karunya நமக்கு என்ன ஆடினாங்க, 909ன்னு ஆடினாங்க இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் 710. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டான வின்னிங் வர வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 745, 021, 909, அதே மாதிரி 710. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி ஒரு ரொம்ப சிம்பிளுங்க. 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் வரும். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. ரொம்ப சிம்பிளாகவே கொடுக்குறோம். ரொம்ப அதிகமான எல்லாம் கொடுக்குறது. சரிங்களா? அதே மாதிரி இன்னும் பெண்டிங் நம்பரில் ஏதாவது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 0 1 நம்பர் வருது அப்படின்னா மேக்ஸிமம் 9 நம்பர் வரும். அதனால கவனமாக பார்த்துங்க. ஏன்னா 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நம்ம எதுக்காக கொடுக்குறோம்னா மேலே பாருங்கள் 1 0ன்னு வந்துருச்சு. கீழே பாருங்கள் 9 நம்பர் 2ஆம் நம்பர் 0 சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அடுத்தது பாருங்கள், இங்கே வந்து பாருங்கள் 1 0 வந்துருச்சு, 0 1ன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் கீழே என்ன பண்ணாங்க, அந்த ரெண்டாம் நம்பருக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்க, மறுபடியும் ரெண்டாம் நம்பருக்கு பதிலாக நமக்கு 7ஆம் நம்பர் கொடுத்து அங்கே 9ஆம் நம்பர் கொடுத்து அந்த 1ஆம் நம்பருக்கு பதிலாக இங்கே 6ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? அதே மாதிரி தான் ஆடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஒரு ட்ரா ஒரு மாதிரி ஆடினாங்க, இன்னொரு ட்ரா இன்னொரு மாதிரி ஆட மாட்டாங்க, கொஞ்சம் மாற்றி ஆடுவாங்க. பட் இருந்தாலும் அதே சேம் கண்டிஷனில் நமக்கு வின்னிங் நம்பருங்கிறது பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் வேஸ்ட்டாக நமக்கு இன்னும் என்ன நம்பரில் பெண்டிங்கில் இருக்குதுன்னு பார்த்தா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 15 நாளாக இருக்குது, பி போர்டில் 7 நாளாக இருக்குது. அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து இன்றைக்கி நமக்கு வந்துருந்துச்சு 0, சூப்பராக வந்துருச்சு. இனி வந்து சி போர்டில் 1. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 4 நாளாக இருக்குது.
4 நாள் 5 நாளாக இருக்குது. அதே மாதிரி வந்து சி போர்டில் வந்து நமக்கு 2 நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் சி போர்டில் வந்து நமக்கு 23 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அது கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் இது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் மூணாம் நம்பர் வந்து இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது. நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வருது இல்லையா? 0க்கும் 3 மேட்ச் ஆகும், ரெண்டாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும், ஒன்றாம் நம்பருக்கு பஸ்ஸெல்லாம் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும் இல்லையா? பட் அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறேன் நான். சரிங்களா? அந்த மாதிரி நம்பர்கள் வந்தால் எடுங்க. எனக்கு கணக்கில் வரக்கூடிய நம்பர் என்னவோ நம்ம அதை கொடுக்குறோம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மட்டும் நம்ம எடுத்து கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நாளைக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏப்ரல் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 20 நாளாக இருக்குது. இன்னையோட சேர்த்திங்கன்னா 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ரெண்டாம் பி போர்டில் 2 நாளாகவும் சி போர்டில் 0. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 27, இன்றைக்கி சேர்த்திங்கன்னா 28 நாள் ஆச்சு. இதே மாதிரி உங்களுக்கு சி போர்ட்லேயும் 10 நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் 11 10, சி போர்டில் உங்களுக்கு 8 நாளாக பெண்டிங். அது அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே அழகாக பெண்டிங்கில் தான் நிற்கிது. கண்டிப்பாக அதை கனெக்ட் பண்ணி நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு 0 வந்துருச்சு, 0க்கு 5 ஆடலாம், ரெண்டாம் நம்பருக்கு 5 ஆடலாம், ஒன்றாம் நம்பருக்கு கூட அஞ்சாம் நம்பர்னு ஆடலாம் இல்லையா? ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ஆடுறதில்லை, பட் இருந்தாலும் ஆடுவாக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா 1க்கு 5 5க்கு 1ங்கிறத அந்த நம்பர் இந்த மாதம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள் தெரியும், 1க்கு 5 5க்கு 1ங்கிறது கொடுத்துருக்காங்க. பட் அது மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதிக ரேரு அந்த மாதிரி ஆடுறது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி ஆடுவாங்க. ஆடினா கூட அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்னா ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 11 நாளாக பெண்டிங் இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 11 நாளாக பெண்டிங், சி போர்டில் 2 நாளாக பெண்டிங். 2னா 1 2 3 4 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் தான் பெண்டிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது சார்ட்டே கொஞ்சம் தப்பு தப்பாக தான் காட்டுது, அதனால தான் சொல்கிறேன். சரிங்க. அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 9 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 20 எத்தனை நாள் இருக்குது, ஒரு நிமிஷம், 23 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 7 நாளாக பெண்டிங். அடுத்து வந்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து 85 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 4 நாளாக பெண்டிங். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 6, சி போர்டில் 5. மூணாம் நம்பர் 0 பொறுத்த வரைக்கும் 0 அன்றைக்கி வந்துருந்துச்சு. அது போக ப்ளஸ் ஜி இதில் வந்து நமக்கு 0, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட்டு இது கொஞ்சம் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் குளறுபடியாக தான் இருக்குது. பார்க்கலாம், திருந்தவே மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் வந்து இதெல்லாம் தப்பு தப்பாக இருக்குது, இது தப்பாக இருக்குது, நிறைய நம்பர் நம்ம தப்பு தப்பாக தான் போட்டு வச்சுக்கிறாங்க. பார்ப்போம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. எனக்கு தெரிஞ்சு 4 நம்பருங்க, 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வருங்க. மிஸ் பண்ணாமல் வச்சா போதுங்க. என்ன கொடுக்க போகிறேன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு தெரிஞ்சு நமக்கு நாளைக்கு இப்போ 0 21க்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 0 21 தான் நான் கிடைச்சாங்க. 0 21க்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம், ஏ போர்டில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து ஃபஸ்ட்டு 6ஆம் நம்பர்.
ஏன் ஆறாம் நம்பர் வரும்னா 0க்கு 6ன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே வரக்கூடிய நம்பர் தான், வராத நம்பர் இல்லை. ரெண்டாம் நம்பருக்கும் நமக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். 0க்கு 6ங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி 2க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது இல்லையா? ரெண்டாம் நம்பருக்கு தான் நம்ம அதிகமாக ஆறாம் நம்பர் கொடுப்போம். அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 2க்கு 6ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 1க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஆறாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் வந்து 0க்கு 6, 2க்கு 6, 1க்கு 6 அப்படிங்கிற நம்பர் கூட அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு செகண்ட் வந்து நமக்கு 9ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா அது ரொம்ப சின்ன நம்பர் இல்லை, 0 21ங்கிறது ரொம்ப சின்ன நம்பர். பட் இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சாங்க அப்படின்னா 9ஆம் நம்பர் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கலாம். அதனால தான் கொடுக்குறோம். 0க்கு 9, 2க்கு 9, 1க்கு 9, ஒன்றாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் வாய்ப்பு இருக்குது, மாற்றம் இல்லை. அதே மாதிரி 0க்கும் 9 நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்சாக இருக்குது, நிறையாவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பரில் 2 நம்பர் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. 6 9ங்கிற 2 நம்பருமே ஃபேவரபுளாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச மறுபடியும் வந்து ஒரு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா 5ஆம் நம்பர் நமக்கு ஆல்மோஸ்ட் 2 போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதுவும் நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 0க்கு 5, 2க்கு 5, 1க்கு 5ன்னு தான் அன்றைக்கி சொன்னோம்ல, அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னு எடுங்க. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே நமக்கு 1க்கு 5ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 0க்கு 1ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ 0க்கு 1ங்கிற அந்த கணக்கு தான் நமக்கு இங்கே உதைக்குது. என்ன காரணம்னா 0க்கு 1ங்கிற வந்துச்சுனாக்கே 5க்கு 1ங்கிறது வந்துடும். அதே மாதிரி 1க்கு 5ங்கிறது வந்துடும், 0க்கு 1ங்கிறது வந்துடும். அந்த 2 நம்பருமே இங்கே மேட்ச் ஆயிருங்கிறதுக்காக தான் நம்ம இதை கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி உங்களுக்கு 9ஆம் நம்பர் செட்டாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அதை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் 2ஆம் நம்பருக்கான சான்ஸ் என்னங்க, இப்போ தாங்க 2ஆம் நம்பர் வந்துச்சு. ஆமாம், நாளைக்கு 2ஆம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 2 0க்கு 2ன்னு வரலாம், இல்லை 4க்கு 2க்கு 2ன்னு வரலாம், 1க்கு 2ன்னு கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இருக்குது. எனக்கு இதில் கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் எடுத்தீங்கன்னா 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால கொடுக்குறோம். அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இங்கே அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ப்ளஸ் 5ஆம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.